Vanathai Pola சீரியல் முடிய போறத பத்தி ரொம்பவே உருக்கமா இந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் ஸ்ரீகுமார் அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை முதன்முறையா இப்ப சொல்லியிருக்காங்க. அத பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில ஒளிபரப்பாகிட்டு வந்துட்டு இருக்க வானத்தை போல சீரியல் ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு சீரியலா இருந்துட்டு இருக்கு. இந்த சீரியல் இவ்ளோ பெரிய ரீச் ஆக முக்கியமான காரணம் இந்த சீரியலோட ஹீரோ ஹீரோயின் தான். அண்ணன் தங்கச்சியா ஆக்ட் பண்ற சின்ராசு துளசி இவங்களோட பாசத்துக்கு பெரிய ரசிகர் பட்டாளம் இருக்காங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில இந்த சீரியல் இப்போ முடிய போகுது. இதனால வானத்தை போல சீரியல் ரசிகர்கள் ரொம்பவே சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல சின்ராசு கேரக்டர்ல நடிச்சிட்டு வந்த நடிகர் ஸ்ரீகுமார் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி சிவசக்தி அப்படின்ற சீரியல்ல 4 பேருக்கு அண்ணனா நடிச்சிருப்பேன். ஆனா அந்த சீரியலை விட எனக்கு இந்த வானத்தை போல சீரியல் மிகப்பெரிய வரவேற்பையும் நல்ல பேரையும் உருவாக்கி கொடுத்திருக்கு. இந்த சீரியல் ஸ்டார்ட் ஆகும் போது நான் சின்ராசா நடிக்கல, வேற ஒருத்தர் தான் சின்ராசு கேரக்டர்ல நடிச்சாங்க. அவர் சில காரணத்தினால விலகிட்டாரு. அவருக்கு பதிலா தான் நான் நடிக்க வந்தேன். ஸ்டார்டிங்ல ரசிகர்களுக்கு என்ன கொஞ்சம் கூட பிடிக்கல. போக போக தான் என்ன சின்ராசா அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. குறிப்பா சின்ராசு துளசிய மக்கள் எல்லாம் அவங்களோட சொந்த அண்ணன் தங்கச்சியாவே கொண்டாடவே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதெல்லாம் என்னால மறக்கவே முடியாது. ஆனா இந்த சீரியல் இப்ப முடிய போறது ரசிகர்களுக்கு எவ்வளவு சோகத்தை ஏற்படுத்தி இருக்கோ அதை விட அதிகமான சோகம் எனக்கு இருக்கு. எனக்கும் உங்களை மாதிரி தான் சீரியல் முடியறதுல கொஞ்சம் கூட விருப்பமே இல்ல. இந்த சீரியல் இவ்ளோ சீக்கிரம் முடியும்னு நானும் நினைச்சு கூட பார்க்கல. என்னதான் சீரியல் இப்போ டிஆர்பில கொஞ்சம் டல்லா போனாலும் அடுத்தடுத்து சில விருப்பான கதையை கொண்டு போனா கண்டிப்பா சீரியல் இன்னும் சூப்பரா போகும். ஆனா என்னன்னு தெரியல, இப்படி அவசர அவசரமா முடிக்க வச்சுட்டாங்க. என்னால இதை தாங்கவே முடியல. இந்த சீரியல்ல நடிச்ச எல்லோரையும் நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். அதுலயும் குறிப்பா என்னோட குட்டிமாவை நான் ரொம்பவே மிஸ் பண்ணுவேன். நாங்க ரெண்டு பேரும் சீரியல்ல மட்டும் இல்லாம ரியல்லையும் அண்ணன் தங்கச்சி தான். இனிமே குட்டிமா கூட நடிக்க முடியாது அப்படின்னு நினைக்கும் போது கஷ்டமா இருக்கு. கூடிய சீக்கிரமே வேற ஒரு புது ப்ராஜெக்ட்ல வந்து உங்களை கண்டிப்பா என்டர்டைன் பண்ணுவேன் அப்படின்னு ரொம்பவே உருக்கமா சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் ஸ்ரீகுமார் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு, வானத்தை போல சீரியலை எவ்வளவு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.